சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, மயில் இறகை வீட்டில் வைக்கலாமா? வீட்டில் வச்சோம்னா நமக்கு நல்லதா? வாஸ்து பிரகாரம் நல்லதா? ஒவ்வொருத்தரும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, வச்சா தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, பூஜை ரூமில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பலவிதமாக சொல்லுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கொஞ்சம் பேர் ரொம்ப சூப்பரு வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மயில் நம்ம முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருக்குது. நம்ம கிருஷ்ண பகவானுக்கு மிகவும் தொடர்புடையதாக இருக்குது மயிலிறகு. ஏன்னா கிருஷ்ணரோட புல்லாங்குழல்ல, கிருஷ்ணர் தலையில் கிரீடத்தில் எப்போதுமே மயிலிறகு இருக்கும். அதனால அவ்வளோ சிறப்பு மிக்கது தான் நம்ம மயிலிறகு. நம்ம மயிலிறகு அது இல்லாத நம்ம நாட்டாட இந்தியாவோட தேசிய பறவையாகவும் இருக்குது. உலகத்தில் இருக்கிற பறவைகளில் இருக்கிற இறகுகளில் மயிலிறகும் ரொம்ப சூப்பராக ஒரு மென்மையான இறகாக இருக்குது. நாமெல்லாம் கொஞ்சம் பெரிய வயசானவங்களாகட்டும், இப்போ சின்ன குழந்தைங்களாகட்டும், மயிலிறகு கிடச்சிச்சின்னா நம்ம அந்த மயிலிறகை புக்காட நடுவால் வச்சு புக்கில் ஒவ்வொரு நாளும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மயிலிறகு குட்டி போட்டிருக்கும் குட்டி போட்டிருக்கும்னு சொல்லிட்டு. இது எல்லாருமே இந்த அனுபவங்களை பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு இது மாதிரி மயிலிறகை புக்கில் வச்சு பார்க்குற அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிற உணர்வுகள் அவங்க குடும்பத்தில் பேரண்ட்ஸ் கொடுக்குறாங்களான்னு தெரியல. ஏன்னா நம்மளாம் அந்த காலத்தில் நமக்கு இயற்கையாக கிடைக்கும். இப்போ நம்ம நாட்டில் மயிலிறகு தேசிய பறவையாக இருக்கிறதுனால அதை யாரும் கொல்லக்கூடாது, அதை எந்த இடைஞ்சலும் பண்ணக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்குது. யாராச்சும் மயிலுக்கு துன்பம் கொடுக்கறது தெரிஞ்சால் அவங்க சட்டப்படி நிறைய பிரச்சனை அனுபவிப்பாங்க. அதனால் இப்போ மயில் ரொம்ப ஃப்ரீயாக சந்தோஷமாக எல்லா இடத்துலையும் பறக்குது, போகுது, வருது. அதனால எல்லா இடத்துலையும் மயிலிறகு அது குறிப்பிட்ட காலத்தில் அது தன் தோகையை உதுத்துரும், அதுக்கப்புறம் புதுசாக தோகையை உருவாக்கும். அப்படியெல்லாம் தான் நமக்கு கிடைச்சது, தோட்டத்துல எல்லாம் கிடைச்சது தான் நம்ம நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க. நம்ம இந்து வழிபாட்டில் மட்டும் இல்லை, இஸ்லாமிய வழிபாட்டிலையும் மயிலிறகை பயன்படுத்துகிறாங்க. பஞ்ச பட்சிகள் வரிசையில் நம்ம மயில் முக்கியமான இடத்துல இருக்குது. மயிலிறகு நம்ம வீட்டில் இருந்தால் நேர்மறையான ஆற்றல் நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த மயிலை பார்த்து சந்தோஷப்படாதவங்களை யாருமே இருக்க முடியாது. மயில் அது தோகையை விரித்து ஆடும்போது அதோட அழகு, அதோட ரம்யத்திலேயே நம்மளோட மனக்கவலைகள் தீந்துரும். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் மயில் தோகையை பார்த்தோம்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது ஒரு இனம் புரியாத நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும்.
அதனால நம்ம வீட்டில் நம்ம மயில் இறகை வச்சோம்னா நமக்கு நேர்மறையான நல்ல எண்ணங்கள் நமக்கு கிடைக்கும். கோயில், திருவிழா, காவடி இது மாதிரி எங்கே பார்த்தாலும் மயிலிறகை பார்த்தோம்னா நமக்கு ஒரு பரவசம், சந்தோஷம் இருக்கும். மயிலிறகை வச்சு காவடியை மயில் காவடி அது மாதிரி பண்ணியிருக்காங்க. மயில் காவடி எடுத்துட்டு முருகப்பெருமானுக்கு எல்லா கோயிலில் இருக்கிற காவடிகளுக்கும் மயிலிறகை வச்சுருப்பாங்க. அப்படி அந்த மாதிரி காவடியை பார்க்கும்போது நமக்கு ஒரு நல்ல நேர்மறை சக்தி நமக்கு உருவாகுது. அந்த ஆற்றலை நமக்கு கிடைக்குது. நமக்கிட்ட இருந்து கெட்ட சிந்தனைக தூர விலகுது. நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரியத்தில் மயிலாட்டம் அப்படின்னு ஒரு ஆட்டம் இருக்கு. நம்ம வீட்டில் மயில் இறக்கையை வச்சோம்னா எதிர்மறை சக்தி வீட்டில் இருந்துச்சுன்னா அது தூர வெளியேறிடும். வீட்டில் வாஸ்து தோஷம் இருந்துச்சுன்னா வீட்டில் மயிலிறகை வச்சோம்னா அந்த வாஸ்து தோஷம் விலகி வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் செல்வ வளமும் பெருகும். வாஸ்து பிரகாரம் மயிலிறகு வீட்டில் இருக்கும்போது நிறைய பலவிதமான தொந்தரவுகளை அது நீக்குது. இந்த மயிலிறகு குழந்தைங்களுக்கும் ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்குது. குழந்தைங்களுக்கு மனதை அது ஒரு ரம்யமான இதத்தை வச்சிருக்கதா சொல்கிறாங்க. அதனால குழந்தைங்க படிக்கிற ரூமில் மயிலிறகை வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு படிப்பும் நல்லா வரும் அப்படிங்கிறாங்க. மயிலிறகு ஒவ்வொருத்தர் உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மையை குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற உறவை நல்லா மேம்படுத்துது, அவங்களுக்குள்ள இன்னும் ஒற்றுமையை உருவாக்குதுன்னு சொல்கிறாங்க. மயிலிறகு அப்படியே நமக்கு மனசுக்குள்ள ஒரு ஒளிமயமான துடிப்பான எண்ணங்களை உருவாக்குது. ஏன்னா அந்த மயிலிறகுல வண்ணங்கள் அளவுக்கரியதா இருக்கு. எண்ணங்கள் நம்ம வீட்டை சுத்தி ஒரு வளையத்தை உருவாக்குது. எதிர்மறை சக்தி நம்ம வீட்டு அண்டாதையும் பார்த்துக்குதுன்னு சொல்றாங்க. நீங்க ஆபீஸ்லயும் மயிலிறகை வச்சீங்கன்னா வர்றீங்க, இது மாதிரி ஒரு கெட்ட எண்ணம் இருந்தா கூட தூர விலகி மத்தவங்க கூட ஒரு இணக்கமான உறவை உருவாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்போதுமே மயிலிறகு உங்களை சுத்தி இருக்கிற மாதிரி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு படைப்பாற்றலை, நீங்க ஒன்றை செய்யறீங்க, உங்களுக்கு கற்பனை திறன் அதிகமாகும் அப்படின்னு கண்டறிஞ்சிருக்காங்க. ஜோதிட பிரகாரம் மயிலிறகு செல்வத்தையும் ஒரு நேர்மறை சக்தியும் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு இருக்குது. நம்ம மயிலிறகை வீட்டில் வைக்கிறதுனால பணப்பற்றாக்குறையிலிருந்து விலகி நமக்கு செல்வங்கள் நம்ம கையில நிறைய இருக்கும். செல்வத்தை ஈர்க்கிற சக்தியா மயிலிறகு இருக்கு. மயிலிறகு நம்ம உடல்ல வர உணர்ச்சிகளை, மன உணர்ச்சிகளை அது ஊக்கப்படுத்தி நல்ல பண்புகளை உருவாக்குது.
மயிலிறகை நம்ம டெய்லி பார்க்க பார்க்க மனப்பதட்டம், ஒரு கவலை மாதிரி இருக்கும் இல்லையா, ஒரு உணர்வு பூர்வமான ஒரு மனத்தளர்ச்சி, அதெல்லாம் தூர விலகுது. அப்படி பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியும் அமைதியையும் கொடுக்கறது மயிலிறகு வீட்டில் வச்சா ரொம்ப சிறப்பு. மயிலிறகை நம்மளோட பணப்பெட்டியில் வைக்கிறதுனால அதிர்ஷ்டமும் பணமும் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. மயிலிறகை உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் வைக்கலாம். அது எப்படி வைக்கலாம் அப்படின்னா, கருநீல நிறம் கொண்ட ஒரு துணியை அதை விரித்து அது மேலே ஒரே ஒரு மயிலிறகை வச்சு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பணமும் செல்வமும் படிப்படியாக உயரும். வீண் விரயம் ஆகிறதும் தடுக்கலாம். 9 மயிலிறகை எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா சனி பகவானால் உண்டாகும் தோஷம் அனைத்தும் நீங்கிடும். 3 மயிலிறகை ஒன்றா கட்டி பூஜை ரூமில் வச்சு முருகப்பெருமானையும் உங்கள் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணினீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமல செஞ்ச பாவத்திலேருந்தும் விடுபடலாம். வீட்டில் அங்கங்கே அழகுக்கு மயிலிறகை வச்சிங்கன்னா எந்த கெட்ட சக்தியும் எந்த தோஷமும் கெட்ட எண்ணங்கள் படைச்சவங்களோட அந்த பார்வையும் உங்கள் குடும்பத்து மேலே படாது. மயிலிறகை எங்கே வைக்கலாம் வைக்கக்கூடாதுன்னா, வாஸ்துப்படி வீட்டில் வடக்கு திசையில் மயிலிறகை வைக்கிறது ரொம்ப சிறப்பு. வடக்கில் வச்சோம்னா நம்ம செல்வம் முன்னேற்றம் வெற்றியும் நமக்கு கிடைக்கும். மயிலிறகை மேற்கு திசையில் எப்பவுமே வைக்கக்கூடாது. இது எதிர்மறை ஆற்றலை தான் உங்களுக்கு கொடுக்கும், வாழ்க்கையிலையும் உங்கள் குடும்பத்திலையும் ஏற்படுத்தும். இப்படி மேற்கு திசையில் வச்சீங்கன்னா ஆடம்பர செலவு அதிகமாகும், உங்கள் கையிலிருந்து பணம் விரயமாகும். மயில் தோகையை வீட்டில் வாசப்படியில் நீங்கள் வைக்கிறதும் சிறப்பு. வீட்டுக்கு வர்றவங்க ஃபஸ்ட்டு மயில் தோகையை பார்த்துட்டு வந்தாங்கன்னா அந்த எதிர்மறை சிந்தனை கொண்டவங்களா இருந்தால் கூட அது தூர விலகி போயிடும். நம்ம மனசை சரியாக வச்சுக்கிறதுக்கு செரோடோனிக் அப்படிங்கிற ஹார்மோனு தான் முக்கியமான பங்கு இருக்குது. இந்த ஹார்மோனு நம்ம உடம்புல கரெக்டாக சுரக்கலினா நமக்கு மனச்சோர்வு, ஒற்றை தலைவலி, பசியின்மை, ஒருத்தரை பார்த்தா வெறுப்பாக இருக்கிறது, இல்லாட்டி எதை பார்த்தாலும் வெறுப்பாக இருக்கிறது அப்படி தோணும். அதே மயில் தோகையை பார்க்கும்போது அந்த செரோடோனிக் ஹார்மோனு நல்லா சுரக்கிறதா ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமியோட அம்சமாக நம்ம மயில் தோகையும் சொல்கிறாங்க. மயில் தோகையை ஒன்றை எடுத்து நீங்கள் வச்சிருக்கிற பர்ஸ்லேயோ பணப்பெட்டியிலையோ வச்சிங்கன்னா மகாலட்சுமி கடாட்சமும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. அந்த காலத்திலேருந்து மயில் தோகை வீட்டில் வச்சோம்னா பூச்சி, புழு, பல்லி எல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது.
அது நம்ம யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் அந்த மயில் தோகைக்கெல்லாம் பள்ளி வருந்தான். அதனால் உங்களுக்கு என்ன தேவையோ, எந்த இடத்துக்கு வேணுமோ நல்லதாக பார்த்து அப்படி வச்சுக்குங்க. பூஜை அறையில் முருகன் படத்துக்கு பக்கத்தில் நீங்கள் மயில் தோகையை வச்சிங்கன்னா கற்பூரம் காமிக்கும்போது ஓம் சோம் சோமாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை கூறி வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு தான். அது இல்லாத அந்த காலத்தில் ராஜாக்களுக்கெல்லாம் மயிலிறகால விசிறி வச்சு விசிறுவாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஏன்னா அதோட மென்மை, அந்த காற்று அவ்வளோ சிறப்பு மிக்கதாக இருக்குது. இப்போதெல்லாம் நம்ம கோயிலில் எல்லா தெய்வங்களுக்கும் மயிலிறகால மாலை செய்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கோயிலில் எல்லா தெய்வங்களுக்கும் மயிலிறகால மாலை கட்டி கொண்டுட்டு போய் சிறப்பு வழிபாடாக மாலையை போடுறாங்க. அது ரொம்ப சிறப்பு. அதே போல் தெய்வங்களுக்கு மயிலிறகால விசிறி செஞ்சு தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் நடக்கும்போது அந்த விசிறியால் தெய்வங்களுக்கு விசிறாங்க. இப்போ கடையிலையும் நிறையா இடத்துல எல்லா இடத்துலையுமே மயிலிறகு விசிறி இருக்குது. நீங்கள் அது மாதிரி கூட வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைக்கலாம். விருப்பமானவங்க அந்த மயிலிறகால விசிறியில் நீங்கள் விசிறிக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு இதமான காற்றாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக மனசு இருக்கும். அது இல்லாத அந்த காலத்துலேயாகட்டும் இப்போ இருந்து ஒரு உடம்புல புண்ணாயிருச்சுன்னா அந்த மருந்தை தொட்டு அந்த மயிலிறகால அப்படியே தொடுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறையா படத்தில். அப்படின்னா அந்த மயிலிறகு எவ்வளோ மென்மையானதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இதமாக வருடி கொடுக்கும். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, மயிலிறகு வீட்டில் வைக்கலாம், ரொம்ப சிறப்பு. எதிர்மறை சக்திகளை தூர விரட்டி நேர்மறை சக்திகளை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது அறிவுபூர்வமாக நம்ம உணர்வு பூர்வமாக தெரிஞ்சுக்கிட்டது. அதனால ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இயற்கையாக மயிலிறகு கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு எல்லா நலமும் வளமும் பெறுங்க. சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.